Times of India Samayam Tamil நேயர்களுக்கு வணக்கம். விஜய் நேற்று கரூர்ல பரப்புரை மேற்கொண்டுட்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட 40 பேர் உயிரிழந்திருக்காங்க. அது குறித்து நம்மளோட விரிவாக பேசுவதற்காக அதிமுகவினோட செய்தி தொடர்பாளர் திரு ஆவடி குமார் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், நேற்று விஜய் அவர்களோட பரப்புரையின் போது அந்த கூட்ட நெரிசல் காரணமாக ஒரு 40 பேர் உயிரிழந்திருக்காங்க. முதல்ல இந்த இஷ்யூ எப்படி சார் பார்க்கணும்? யார் மேல தவறு அப்படின்னு சொல்ல முடியும்?
இதில் யார் மேலே தவறுன்றதை விட இது வந்து செயற்கையாக நடந்ததா எனக்கு தெரியல. இது திட்டமிட்ட ஒரு நிகழ்வாக தான் நான் பார்க்குறேன். அதில் எண்ணிக்கை வேணால் அவங்க குறைஞ்சு இவ்வளோ எதிர்பார்த்துக்க மாட்டாங்களே தவிர இப்படி ஒரு சம்பவத்தை திட்டமிட்டு நடத்தியிருக்காங்க. இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் பயணத்திலேயே அவங்க செய்து பார்க்க முயற்சி பண்ணாங்க. அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் திமுகவை விட கட்டமைப்பு உள்ள கட்சி, பலமான கட்சி, தொண்டர்கள் உள்ள கட்சி, ஒரு கட்டமைக்கப்பட்ட கட்சி. அதனால எங்ககிட்ட அந்த முயற்சி தோல்வி அடைஞ்சிருச்சு. அதை வந்து விஜயினுடைய கூட்டத்தில் அதை செயல்படுத்திட்டாங்க.
கிட்டத்தட்ட விஜய்க்கு வந்து அனுபவம் பத்தல, அதனால தான் ஒரு கட்டமைப்பு இல்லை அப்படின்றதுனால.
இல்லை இல்லை, அனுபவம் பத்தலை இல்லை. நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா அதுக்கு உதாரணமாக சொல்லுவேன், ஆம்புலன்ஸ். இதுதான் அவங்க செஞ்ச முயற்சிக்கு ஆம்புலன்ஸை வந்து ஒரு கருவியாக பயன்படுத்தினாங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஒரு அரசியல் கட்சி. ஏறத்தாழ 52 ஆண்டுகளாக பயிற்சி பெற்ற திமுகவினுடைய சதி திட்டங்களை முறியடிக்கின்ற வல்லமை, இன்னும் கேட்டால் திமுகவை விட பலமான தொண்டர்கள் உள்ள கட்சி. அதனால் எங்ககிட்ட அது நடக்கலை. விஜயை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து இன்னும் ஒரு நடிகராக தான் இருக்கிறாரே தவிர அரசியல் தலைவராக அவருடைய நடவடிக்கைகள் இது வரைக்கும் அரசியல் தலைவராக அவர் ஆக்கலை. அது போலவே அவருடைய தொண்டர்கள் அல்லது அவருக்கு சேருகின்ற கூட்டம் என்பது ரசிகர் கூட்டம் தானே தவிர அரசியல்வாதிகள் இல்லை, அரசியல் சார்ந்த மக்கள் அங்கே இல்லை. அதனால் அவரை எளிமையாக அவங்களுடைய சூழ்ச்சிக்கு அல்லது அவங்களுடைய இந்த திட்டத்திற்கு பலியாக்கிட்டாங்க.
இல்ல சார், நம்ம விஜயே காரணம் சொல்றோம். அதாவது அவர் வந்து டைமுக்கு கிளம்பல அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை இல்லை
குறிப்பிட்ட நேரத்துக்கு வரல அப்படின்றாங்க. மக்கள் வந்து பல மணி நேரமா காத்துக்கிட்டு இருக்காங்க.
இல்லை
இதெல்லாம் அவர் காரணமா அமையாதா சார்?
இல்லை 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 இல்லை, இதை வந்து நீங்கள் நாமன்னு சொல்கிறத வந்து என்னையும் சேர்த்துக்கிற மாதிரி இருக்குது.
ம்.
அது இல்லை.
ம்.
இதை அந்த காரணத்தில் ஓரளவுக்கு உண்மை இருக்குது. சில அதை தெரியாமல் ஒருத்தர் அரசியல் நடத்துகிறாரு என்ற அவருடைய இன்னெஃபிஷியன்சி எனக்கு தெரியுது.
ம்.
ஏன்னா இதே நிகழ்வுகள் புரட்சி தமிழர் எடப்பாடியார் பயணத்தில் நாங்கள் தொடர்ந்து அதை பார்த்துட்டு வரோம்.
ம்.
இங்கே அப்படி இருக்க சொல்ல இதை வந்து அவங்க வந்து அரசியல்வாதியாக இல்லாதனால, ரசிகர்கள் இல்லாததுனால அவங்கள எப்படி மேனேஜ் பண்ணுறதுன்றதுக்கு ஒரு ஆர்கனைஸ்டு அமைப்பு அங்கே இல்லை.
ம்.
இப்போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா அதில் எங்களுடைய லீடர்ஸ் கேடர்ஸ் வந்து அதை ஆர்கனைஸ் பண்ணுவாங்க.
ம்.
அவங்கள கூட்டிகிட்டு வர்றதுலேருந்து வந்தவங்களை பாதுகாக்கிறதுலேருந்து அவங்கள திருப்பி அனுப்புறது வரைக்கும் நாங்கள் போலீஸை நம்புறதில்லை. அதனால் எங்ககிட்ட அது வந்து நடக்காது. இங்கே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அறிமுகம் இல்லாத ஒரு ஆர்கனைஸ்டு பீப்புளாக இல்லாமல் அவங்க தன்னிச்சையாக ஆர்வத்தில் வந்து பார்க்க வந்த கூட்டம்.
ம். ம்.
அதனால் அவங்களுக்குள்ள ஒருங்கிணைப்பு இல்லை.
ம்.
அதனால் அவங்கள ஈஸியாக வந்து இவங்க டேக்கிள் பண்ணிட்டாங்க.
ம்.
அதுதான் உண்மை.
அதாவது ஒரு கட்டமைப்பு இல்லாததுதான் இங்க ஒரு மிகப்பெரிய பிரச்சனை.
அதுதான் அரசியல் மயப்படுத்தப்பட்ட கூட்டமாக இருந்திருந்தால் இவங்க வந்து அதை செய்ய முடியாது.
ம். ம்.
இது வந்து ஒரு ரசிகர் கூட்டன்றதுனால அவங்களுக்கு வேற விஜயை பார்க்கணுன்றதை தவிர வேற எந்த நோக்கமும் அவங்களுக்கு இல்லை.
ம்.
அந்த ஆர்வம் தான் அவங்கள வந்து இன்னும் சொல்ல போனால் அவரை பார்த்த உடனே கொஞ்சம் பேர் கலைவாங்க, பார்த்துட்டோன்ற இதுல கலைவாங்க.
ம்.
அப்போது அந்த கூட்டம் வந்து சலசலப்பு வரும், அப்போதான் அந்த நெரிசல் வரும்.
ம்.
அதனால இது எல்லாமே விஜய் இன்னும் பக்குவப்படலை, அரசியலை தெரிஞ்சுக்கல, அரசியல்வாதியாக மாறலைன்றதுனுடைய எடுத்துக்காட்டு. அதனால திமுக அவங்கள வந்து திட்டமிட்டு இன்றைக்கு குற்றவாளியாக கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க.
திட்டமிட்டு செய்தாங்க அப்படின்னும் போது விஜய் தரப்பும் தவெக தரப்பும் அதே தான் சொல்றாங்க. அதாவது காவல்துறை வந்து எங்களுக்கு ஒழுங்கான கேட்ட இடத்தையே முதல்ல கொடுக்கல, அவங்க ஒழுங்கா கூட்டத்தை ஒழுங்கா நிர்வகிக்கல, பாதுகாப்பு செயல் குறைபாடுகள் ஏகப்பட்டது இருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய சொல்றாங்க சார்.
இல்லை இல்லை அதாவது சரி, அவங்க தரப்புல இவங்க கேட்ட இடத்துல கொடுக்கல, அவங்க கொடுத்த இடத்துல இதுக்கு ஒரு நன்றி சொன்னார்.
ம். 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 இல்ல கூட்டிட்டு வந்து விட்டதுக்கு நன்றி சொன்னார். ம்.
அதான் அப்போ அந்த இடத்த ஏற்றுக்கிட்டாரு, ஏற்றுக்கிட்டு தானே இவங்க கூட்டுறாங்க, அந்த இடத்துல நன்றி சொன்னார்.
ஆமா.
ரெண்டாவது, இவர் வந்து திட்டமிட்டு காலையில் எத்தனை மணிக்கு அங்கே அனுமதி வாங்கினாரு, இவர் எத்தனை மணிக்கு புறப்பட்டாரு, அப்போ இவர் தரப்புலையும் ஒரு தவறு இருக்குல்ல.
ம். ம்.
ரெண்டாவது, காவல்துறை தரப்புல என்னன்னா, காவல்துறை தரப்புல என்ன சொல்றாங்க, எவ்வளோ பேர் அந்த அங்கே வந்திருந்தாங்கன்னா ஏதோ 27,000 ஏதோ சொல்றாங்க சம்திங்.
ஆமா, 27,000 பேர்.
இவங்க அனுமதி கேட்டது 27,000.
இல்ல, 10,000 பேருக்கு அனுமதி கேட்டிருக்காங்க, அங்க 27,000 பேர் வந்திருக்காங்க.
சரி, அப்போ 10,000 பேர் அனுமதி கேட்ட இடத்துல 27,000 பேர் கூடுறாங்களே, அப்போ காவல்துறை வந்து ஒரு அலர்ட்டா இருந்தால் அது நடக்குமா?
ம். ம்.
அப்போ அவங்க காவல்துறையினுடைய கவனக்குறைவுன்றதை விட திட்டமிட்டு அவங்களுக்கு நல்லா தெரியும், இதுக்கு முன்னே விஜய் போகிற இடங்கள்ல என்ன நடந்திருக்குன்னு தெரியும். அப்போ எல்லாரும் இவங்க அந்த இடத்துக்கு வர சொல்ல காவல்துறை எவ்வளோ பாதுகாப்பு ஏற்பாடு பண்ணுன்றதை அவங்க ஒரு குறைஞ்சபட்சம் வர்றவங்களுக்கு ஒரு தற்காப்புக்கு இவங்க ஏதாவது செஞ்சிருக்கணும்ல.
ம்.
அந்த 10,000 பேர் கூடுற இடத்துல 27,000 பேர் கூடியிருக்கிறாங்கன்றது போலீஸுக்கு தெரியுமா தெரியாதா? அப்போ அந்த இடத்துல ஆம்புலன்ஸ் அனுப்புவாங்களா?
ம்.
அது எல்லாமே திட்டமிட்டு நடத்ததான்.
நிச்சயமா செந்தில் பாலாஜி தொடர்ந்து கரூர் அவருடைய ஆதிக்கத்தில் இருக்கிறதா எல்லா கட்சியும், ஏற்கனவே காங்கிரஸ் கட்சியில் இருந்த அந்த கவிதா வந்து நகர காங்கிரஸ் கமிட்டி மகளிர் அணி தலைவியாக இருந்தாங்க. அவங்கள திமுகவில் சேர்த்து அதை அவர் ட்வீட் பண்ணார். அதுக்கு பிறகு ஜோதிமணி அவர்கள் அதை ரியாக்ட் பண்ண உடனே அதை ட்வீட்ல இருந்து எடுத்தார். அதனால அவர் வந்து தனிப்பட்ட செந்தில் பாலாஜி, அவர் எந்த கட்சியில் இருக்கிறாரோ அந்த கட்சிக்கு மக்கள் இருக்கிறாங்கன்னு ஒரு தோற்றத்தை உருவாக்குறாரு. அவருடைய இமேஜ் இதை உடைக்கணுன்றதுக்காக இதை செஞ்சாரு. இன்னும் சொல்ல போனா அங்க இருக்கிற எஸ்பியில இருந்து அங்க இருந்த கலெக்டர்ல இருந்து செந்தில் பாலாஜியினுடைய கண் அசைவில் இயங்குகின்ற நிலையில தான் இன்னைக்கும் இருக்கிறாங்க. அவருடைய கண் அசைவு இது திட்டமிட்ட செந்தில் பாலாஜியினுடைய தந்திரமான அரசியல் நடிச்சுக்கிட்டு செஞ்ச அசிங்கமான அரசியல்.
திட்டமிட்டு செய்யறாங்கன்றீங்க. உயிரிழப்புகள் வரலும் திட்டமிட்டு எல்லாம் நடந்தது அப்படின்னு நினைக்கிறீங்களா சார்?
அவங்க அரசியலுக்கு எதுவும் செய்யக்கூடிய நிலையில இன்னைக்கு இருக்கிறாங்க. இன்னைக்கு புரட்சி தமிழர் எடப்பாடியாருடைய பயணத்தினுடைய விளைவு இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஏற்பட்டிருக்கின்ற எழுச்சி, இந்த ஆட்சிக்கு எதிரான அலை மக்களிடத்தில் இருக்குது. 4.5 ஆண்டு கால எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஆட்சியையும் இன்றைக்கு 4.5 ஆண்டு கால இந்த ஸ்டாலின் ஆட்சியும் ஒப்பிட்டு பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமி தான் சரியான முதலமைச்சர்னு மக்கள் தீர்மானம் பண்ணிட்டாங்க. 161 தொகுதியில தன்னுடைய பிரச்சார பயணத்தையே எடப்பாடியார் முடிச்சிட்டாரு. அதுல இவங்க ஒவ்வொரு இதுலையும் ஆரம்ப கட்டத்திலிருந்து எவ்வளவு இடையூறுகள் பண்ணாங்கன்றது எல்லாருக்குமே தெரியும். அதையெல்லாம் கடந்து இன்றைக்கு வெற்றிகரமாக நாங்கள் இதை பண்ணிட்டதுனால இவங்க அடுத்து எங்க கிட்ட மோத முடியாது. அதிமுக வந்து வலிமையான தொண்டர்கள் உள்ள பலமான திமுகவினுடைய சதிகளை புரிந்த கட்சி. அதனால எங்க கிட்ட நடக்காது. அதனால இவங்க விஜயை வந்து அதை எளிமையா செஞ்சிட்டாங்க. அவங்களுடைய நோக்கம் ஒரே கல்ல ரெண்டு மாங்காய் அடிக்கிறது தான். அவங்க விஜயை பயமுறுத்தணும், விஜய் வர்றதை தடுக்கணும். அதுக்கு அதிமுகவை பயமுறுத்தணும், நேரடியாக எங்ககிட்ட மோத முடியாது, அவரை வச்சு எங்களை பயமுறுத்துறதா நினைச்சுக்கிட்டு அவங்க செஞ்சிருக்காங்க.
விஜய பயமுறுத்துறது மூலமா அதிமுக பயந்துரும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்களா சார்?
இல்லை, அதிமுக பயப்படாதுன்னு தெரியும்.
ஆ.
ஆனா இந்த மாதிரி சம்பவத்தை இங்க நடத்த முயற்சி பண்ணாங்கன்னு நான் குற்றம் சாட்டுறேன்.
ம்.
அது இங்க நடக்காது. அதை வந்து நான் எடப்பாடியார் முதல்லயே இருந்த அந்த ஆம்புலன்ஸ் பிரச்சனையை அவங்க எதிர்கொண்டதுனால இதை வந்து அவங்க கிட்ட நடத்திட்டாங்க.
ம்.
இப்போ நீங்க விஜய் ஒரு சரியான தலைவரா இருந்தா அந்த ஸ்பாட்ல நின்றுப்பாரு.
ம்.
அவர் ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா அவர் ஆதர் அர்ஜுனா வந்து சொல்றாரு. சொன்ன உடனே ஒரு கூட்டத்தை முடிச்சுட்டு கிளம்பி திருச்சி ஏர்போர்ட்ல கூட யாரையும் பார்க்காம சென்னைக்கு வந்துட்டார்ல.
ம்.
இது ஒரு தலைவர் வந்து ஒரு தொண்டர், அவருடைய தொண்டரா என்னன்னு தெரியாது இறந்தவங்க 40 பேர் இறந்துருக்கிறாங்க. ஒரு பாதிப்பான சூழ்நிலை இருக்குன்னா அவர் நேரம் அந்த மருத்துவமனைக்கு போய் நின்று இருந்தாருன்னா இந்த ஆட்சி பயந்துருக்கும்.
அங்கேயும் கூட்டம் கூடிரும்.
அதை பத்தி கவலை இவருக்கு வேண்டாம்.
அது ம்.
உயிரிழப்பு நடந்ததுக்கு பிறகு அவங்களோட உணர்வுபூர்வமா இருக்கிறன்னு இவர் காட்டிய முயற்சி பண்ணிருக்கணுமே தவிர அதை வந்து போலீஸ் பார்த்துக்குது.
ம்.
அங்க வந்து இப்போ ஒருத்தர் பாதிப்புல இருக்கிறாங்க, அவங்கள மீட்கிற முயற்சியில நம்ம போனோம்னா அதுக்கு பாதுகாப்பு பார்த்துக்கிட்டு தான் போவோமா?
ம்.
நீங்க தேவாரத்துல கலவரம், இரண்டு ஜாதி மோதிக்குது, பயங்கரமான கலவரம்.
ம்.
அந்த கலவரத்துல கம்யூனலா அவங்க வந்து ஒரு வெறித்தனமான தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. அங்க வந்து நிலைமை கட்டுக்கடங்கல. அன்னைக்கு முதலமைச்சர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அங்கிருந்து தகவல் சொல்றாங்க. சொன்ன உடனே நான் வரேன்னு சொல்றாரு.
ம்.
போலீஸ் என்ன சொல்றாங்க, அங்க ஒரு பதட்டமான சூழ்நிலை நிலவுது, அதனால அங்க வேண்டாம், கொஞ்சம் தணிஞ்ச பிறகு நீங்க வாங்க அப்படின்னு சொல்லி முதலமைச்சருக்கு அங்க இருக்கிற காவல்துறையும் உளவுத்துறையும் சொல்றாங்க. அப்ப என்ன சொல்றாரு, நான் அந்த ஸ்பாட்ல போய் அதனால என்னுடைய மக்களால் நான் பாதிக்கப்பட்டேன்னு அதை பத்தி எனக்கு கவலை இல்லை, என் உயிர் போனாலும் பரவாயில்ல, நான் வருவேன், நீங்க ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அதுக்கு பிறகு இவர் போறாரு. அந்த பதட்டமான சூழ்நிலை ரெண்டு பேரையும் கூப்பிட்டு தனித்தனியா பேசுறாரு. அப்புறம் கூப்பிட்டு ஒன்னா உட்கார வச்சு பேச, ரெண்டு பேரும் கையை கொடுக்க வச்சுட்டு ஒன்னா உட்கார வச்சு சாப்பிட வச்சுட்டு வந்தாரு.
ம்.
அதுதான் ஒரு முதலமைச்சர், அரசியல் கட்சி தலைவருடைய கடமை அதுதான். இங்க வந்து தன்னுடைய மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, நீ அந்த சம்பவத்தை கேள்விப்பட்ட உடனே எல்லாத்தையும் விட்டுட்டு ஓடுறன்னா உன்னை நம்பி எப்படி ஒரு நாளைக்கு மக்கள் வாக்களிச்சு ஒரு ஆட்சியை கொடுப்பாங்க?
தவறு செஞ்சிட்டார் அப்படின்னு சொல்லலாம்.
தவறு இல்லைங்க. அவருக்கு வந்து இன்னும் அரசியல்வாதம் ஆகலைன்ற, அரசியல்ல வந்து முதலமைச்சர் ஆகணுன்ற ஆசை இருக்க சொல்ல அதை வந்து செயல்படுத்துறதுக்குரிய அந்த முதலமைச்சர் ஆனாலும் மக்களுக்கு பணியாற்றக்கூடிய தெளிவு அவர்கிட்ட இல்லை.
ம். ம். Okay sir. Edappadi பழனிசாமியும் சொல்லிட்டு இருக்காங்க, எங்களை போல அனுபவம் இல்லை அப்படின்ட்டு. இப்படி கொஞ்சம் கொஞ்சமா தான் கத்துக்கிறோம் அப்படின்னு தவெக சொல்றாங்க.
நீங்க இல்லை, நீங்க இப்ப சொன்னீங்களே அது சரி.
இதுக்கு மக்கள் பலியாகணும் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வருது இல்லையா சார்? ம்.
கத்துக்கணும்னா அரசியல்ல ஒரு 5 வருஷமாவது பயிற்சி எடுத்து ஒரு தேர்தலை சந்திச்சு அதுக்கப்புறம் முதலமைச்சர் ஆகிறத பத்தி சிந்திக்கணும்.
ம். ம்.
நீங்க, நான் இன்னும் சொல்றேன், அவர் அரசியல்வாதியே இல்லை, இன்னும் ரசிகர் மன்றத்தை தான் நடத்திட்டு இருக்காரு.
ம்.
நான் நேரடியா சொல்றேன், அவர் அரசியல்வாதியா இருந்தா அவர் கூட ஒரு 4 அரசியல்வாதியாக சேர்ந்திருப்பாங்க.
ம்.
யார் அரசியல் தெரிஞ்சவங்க? ஏதாவது ஒரு தேர்தல் மீட் பண்ணவங்க யாராவது ஒருத்தர் அவர் கூட இருக்காங்களா? அவருடைய நிர்வாகிகள் எல்லாம் தியரட்டிக்கலா இது ஒன்றா பண்ணலாம், ஆனால் ப்ராக்டிக்கலாக வந்து களம் வேற, மக்கள் வேற, நம்ம எழுதி வச்சு படிக்கிறது வேற.
ம்.
ரிட்டர்னில் எது வேணால் எழுதிக்கலாம், தத்துவம் பேசலாம். ஆனால் களத்தில் இருக்கிற நிலவரம், களத்தில் இருக்கிறவங்களுடைய மனநிலை, களத்தில் இருக்கிறவங்களுடைய நடவடிக்கைகள் நமக்கு தெரிஞ்சாதான் நம்ம வந்து தேர்தலை சந்திக்க முடியும். அதனால அது எதுவுமே தெரியாத ஒருத்தர், அப்படி தெரிஞ்சவங்களை கூட கூட வச்சுக்காத ஒருத்தர் எப்படி நீங்கள் வந்து ஒரு அதுதான் சொல்றோம், எதிர்ப்பு அரசியலை நடத்துறது கூட பேசிட்டு போறது வந்து எதிர்கட்சி ஒரு அவரை வந்து உயர்த்திடாது. அவர் யார், இவர் சொல்றாரு, இதை செய்யற அளவுக்கு இவருக்கு என்ன பக்குவம் இருக்கு, இவருக்கு என்ன பேக் ரெக்கார்டு இருக்குன்னு பார்ப்பாங்கல்ல. அது எதுவுமே இல்லைன்றதை தான் அவர் நிரூபிச்சிட்டு இருக்காரு. நீங்க இவ்வளோ தூரம் போராடி இடத்த வாங்குறீங்க, அந்த இடத்துல வந்து நீதிமன்றத்திற்கு போய் அவங்க திமுக என்னென்ன தொல்லை கொடுப்பாங்கன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அது தெரியலன்னா நீங்கள் அரசியலில் வந்து எதுவுமே செய்ய முடியாது. ஆனால் அதை தெரிஞ்சிருந்தா நீங்கள் இந்த நேரம்னு அனுமதி வாங்குறீங்க, அந்த உங்களை தேடி மக்கள் வராங்க, ரசிகர்கள் வராங்க, பார்க்கணும் விரும்புகிறவங்க ஜனத்தொகை அதிகமாக இருக்குது. இன்றைக்கி எந்த நடிகர் நடிகை வந்தாலும் பார்க்குற ஜனங்கள் தமிழ்நாட்டில் வந்து எப்பவுமே இருக்குது. நீங்கள் நயன்தாரா வந்து ஒரு நகை கடையை திறந்தாங்கன்னா அந்த கூட்டம் அவங்க திறக்க வராங்கன்னாவே கூட்டம் வரும், பல்லாயிரக்கணக்காக வரும். வர்றவங்களாம் நகை வாங்குவாங்களா? வந்து பார்த்துட்டு போவாங்க. அதனால இவங்க என்ன நினைக்கிறாங்க, வர்றவங்கெல்லாம் நகை வாங்குவாங்கன்னு நினைச்சிக்கிட்டு அவங்கள அடைச்சாங்களா? அது இவங்களுடைய பார்வை கோளாறு, இவங்களுடைய பக்குவமின்மை, இவங்களுடைய அனுபவமின்மை தான். அதனால அந்த வர கூட்டங்கள் வந்து அரசியல் மயப்பட்ட கூட்டமா இல்லாதனால, அவங்க வந்து ஒரு ஆர்கனைஸ்டு பீப்புளாக இல்லாதனால அந்த கட்டுப்பாட்டை அவங்களால கொண்டு வர முடியல. அந்த கட்டுப்பாடு இல்லாத ஒரு கூட்டத்தை வழி நடத்துகிற விஜய் அவர்கள் இவர் கட்டுப்பாடாக அதை நடந்துக்கணும், சொன்ன நேரத்துக்கு வரணும். ஏன்னா அவர் கூட்டத்துக்கு வந்து ஜனங்க வராங்க, அவங்க வர்றவங்க முன்கூட்டி போனால் முதல்ல போய் இருக்கலாம்னு சொல்லி முன்னாடியே வந்து காத்துட்டு இருப்பாங்க. நீங்கள் அவங்கள ஒரு 8 மணி நேரம் 9 மணி நேரம் காக்க வச்சு, அவங்க சோறு தண்ணி இல்லாமல் வெயிலில் வந்து வாட வச்சு, அதுக்கப்புறம் வந்து பார்க்க முடியல என்ன சொல்ல அவங்க பதட்டத்தில் முன்ன பின்ன முண்டி அடிக்கிறாங்க. நீங்கள் அவருடைய மாநாட்டில் கூட ஒரு இயல்பு, மற்ற கட்சிகள் அரசியல் கட்சிகள் நடத்துகிற மாநாடு மாதிரி இல்லாத ஒரு ரேம் போட்டு அந்த ரேம்ல இவர் வந்து ஆடுறது ஓடுறது, இடையில வந்து பவுன்சரை வச்சுட்டு எகிரி குதிக்கிறவனை தூக்கி போடுறதுன்றது அதுவே ஒரு அன்னிச்சையா இல்லை, அதுவே ஒரு செயற்கை அரசியல் கட்சி ஒரு மாநாட்டில் நடந்த மாதிரி அவருடைய மாநாடுகள் நடந்தது. அது என்ன விமர்சனம் பண்ணல, அவருடைய பக்குவமின்மை அல்லது அவருக்கு வழிகாட்டுகின்றவர்கள் காட்டுற எல்லாமே அவருடைய இமேஜ் பில்டப் பண்ண நினைக்கிறாங்களே தவிர அவரை கொண்டு போய் மக்கள்கிட்ட நிறுத்தணும்னு யாரும் நினைக்கல. அதனுடைய விளைவு தான் இது போன்ற தவறுகள், இது போன்ற இது அது கடைசியில் 40 உயிர்களை பலி கொண்டிருக்கு. எந்த வகையில் இதில் வந்து அரசாங்கம் திட்டமிட்டது, திமுகவினுடைய சூழ்ச்சி எல்லாமே உண்மை. ஆனால் இது எல்லாத்த விட விஜயினுடைய இன்னெஃபிஷியன்சி, அவருடைய அரசியலில் பொறுப்பற்ற போக்கு, அவருக்கு பதவி மேல இருக்கிற ஆசை, அந்த ஆசைக்கேற்ற அனுபவம் இல்லைன்றது தான் உண்மை.
சார், நீங்க போகும்போது சொன்னீங்க திமுக சூழ்ச்சி இருக்கு, திமுக தொல்லை தான் கொடுப்பாங்க அப்படின்னு. அது முதல்ல நியாயமா இருக்கா சார்? நாங்க ஒரு ஹெல்த்தியான அரசியல் பண்ண வந்திருக்கோம், நியாயமா அரசியல் பண்ண வந்திருக்கோம், ஆனா நீங்க எனக்கு இவ்வளவு சூழ்ச்சி கொடுக்குறீங்களே அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் பண்ற மாதிரி இருந்தா எப்படி சார் இருக்கும்?
நீங்க அவர் கன்ஃபைன் பண்றதுக்குரிய தகுதிக்குரியர் அவர் இருக்கணும். நீதிமன்றத்துக்கு போனாருன்றது நியாயமான ஒண்ணு.
ம்.
ஆனா நீதிமன்றத்தில் இவர் சொன்னபடி நடக்கிறாரா?
ம்.
நீங்க 10,000 பேர் அங்க வருவாங்கன்னு சொல்லி அவர் ஃபால்ஸா தானே கேட்குறீங்க. உங்களுடைய இதுவே வந்து நீங்க அவங்க என்ன சொல்லுவாங்க, 10,000 பேர் வந்தாங்க, 20,000 சொன்னாங்க, 27,000 பேர் வந்து எப்பவுமே ஆளுங்கட்சி உளவுத்துறை வந்து குறைச்சி தான் மதிப்பிட்டு சொல்லுவாங்க.
ம்.
அவங்க நிறைய பேர் வந்தாலும், ஆனால் இவங்க கூட்டி சொல்றாங்களோ இல்லை சரியா சொல்றாங்களோ அது 27,000 பேருன்றது உண்மையானா அப்போ தப்பு பண்ணது யாரு?
ம். ம்.
இவங்க 27,000 பேருன்னா அதுக்கேற்ற இடத்த தந்திருப்போன்னு அவங்க சொல்லுவ தப்பிச்சுக்கிறது வாய்ப்பு இருக்குல்ல. நீங்களே அவங்களுக்கு வந்து ஒரு உங்களுடைய அனுபவ குறைவு வந்து அவங்கள காப்பாத்திட்டு இருக்குல்ல.
ம்.
இப்போ நீதிமன்றத்தில் போனா கூட அவர் காலையில் வரேன்னாரு, அவர் மத்தியானம் வந்தார், இங்கே வந்து மத்தியானம் வரேன்னாரு, சாயங்காலம் வந்தாருன்னு சொல்லி ஈஸியாக தப்பிச்சிருவாங்கல்ல. அப்போ குற்றம் வந்து இவங்க திட்டமிட்டு செஞ்சா கூட இவருடைய கவனக்குறைவும் இவருடைய அனுபவமின்மையும் இவர் கூட இருந்தவர்களுடைய பொறுப்பின்மையும் சேர்ந்து அவங்கள நியாயப்படுத்துறல்ல.
இல்ல சார், இது எப்படி இருக்குன்னா திமுக குடைச்சல் தான் கொடுக்கும், அதிமுக வந்து அனுபவம் வாய்ந்த கட்சி, அதை வந்து பொழைச்சிக்கும்.
அதான் அதுதாங்க.
ஆனா நீங்க வந்து அனுபவம் பத்தல, நீங்க வந்து குடைச்சல் கொடுத்தா நீங்க எஃபிஷியன்டா எடுத்துக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கு.
நீங்க எந்த அரசியல் தலைவராக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து எவ்வளோ கூட்டம் வரும்னு அவங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
அவங்களுடைய கீழ் லெவல் லீடர்ஸ் வந்து அதை ஆர்கனைஸ் பண்ணுவாங்க.
ம்.
எப்பவுமே வந்து ஒரு நிகழ்ச்சின்னா அந்த நிகழ்ச்சி அங்கே இருக்க லோக்கலில் இருக்கிற ஒரு லீடர்ஸ் தான் கட்சி தான் ஆர்கனைஸ். இவருக்கு கட்சியை இன்னும் கட்டமைக்காம, கட்சியை வந்து ஒரு ஒருங்கிணைப்பு இல்லாமல் இந்த ரசிகர்களை வச்சுக்கிட்டு கட்சின்னு நினச்சிக்கிட்டு இருந்தாருன்னா இது போன்ற அசம்பாவிதம் நடக்க தான் செய்யும். அதை சரியா வந்து திமுக இன்னைக்கு எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டு அவங்க பயன்படுத்திட்டாங்க.
நல்லா பயன்படுத்திக்கிட்டாங்க.
நிச்சயமா.
இப்ப மருத்துவமனையில கூட திமுக அதிமுக ஆட்கள் தான் இருக்கிறாங்க, தவெக சார்பா யாருமே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ஆமா. இல்ல நீங்க அவர் என்ன சொல்றாரு, மதுரையிலே என்ன சொன்னாரு, மதுரை கிழக்கு விஜய், மதுரை மேற்கு விஜய், திருப்பரங்குன்றம் விஜய்னு எல்லா இடத்துலயும் விஜய் தான் நிற்க முடியுன்ற நிலையை அவர் உருவாக்கி வச்சிருக்காரு. வேற ஒரு ஆள் அங்க உருவாக்கி இருந்தா அவங்க அதை மக்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒவ்வொரு ஊர்லயும் இன்னும் சொல்ல போனா ஒவ்வொரு பூத்துலையும் இந்த கட்சிக்காக இந்த கட்சிக்காரன் அறிமுகமான ஒருத்தர் இல்லாத வரைக்கும் இந்த கட்சி தேர்தலை சந்திக்கவே முடியாது, வெற்றி பெறவே முடியாது.
இந்த அளவுக்கு ஒரு பின்னடைவா இருந்திருந்தா.
ஆமாங்க, தேர்தல் வேற, தேர்தலில் வந்து களத்துல வாக்காளர்களை சந்திப்பது என்பது வேற.
ம்.
இந்த வடிவமைப்பாளர்கள் வகுத்து கொடுத்த அந்த தியரட்டிக்கெல்லாம் இவங்க விளம்பரம் படுத்தி அதுக்கேற்ற ரோட் ஷோ நடத்துறது வேற.
இது வந்து யார் வேணா வருவாங்க, எங்கே வேணா, திருப்பூர்லேருந்து வருவாங்க, நாமக்கல்லேருந்து வருவாங்க, மதுரையிலேருந்து வருவாங்க, எங்கேருந்து வேணா வந்து ரோடில் அங்கே கூட்டம் சேர்த்துடலாம். ஆனால் அந்த பூத்தில் வந்து ஓட்டை சேர்க்கணும்ல, அது அங்கே இருக்கிறவங்க தான்.
ஆ.
அவங்க வந்து அந்த சக்தி இன்னைக்கு தமிழ்நாட்டில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் திமுகவுக்கு மட்டும்தான் இருக்கு. அதனால தான் ரெண்டு கூட்டணி தான் இன்னைக்கு போட்டியாளர்களாக இருக்க முடியும்.
ம்.
மற்றவங்க எல்லாம் வந்து பார்வையாளர்களாக இருக்கலாமே தவிர நேரடியான களத்தில் நின்னாலும் எடுபட மாட்டாங்க.
ஓகே சார், நீங்க அரசியல்ல மூத்த தலைவரா இருக்கீங்க, அதிமுக போன்ற அனுபவமிக்க கட்சியில. இப்ப வந்து விஜய் வந்து அடுத்த வாரம் பிளானை வந்து கேன்சல் பண்ணியிருக்காரு. இதுக்கப்புறம் ஒரு 6 மாசம் வந்து பரப்புரை போனோம், அது எப்படி சார் மிங்கிள் ஆகும்? ம்.
இல்லைங்க, அவர் வந்து அவருடைய மெத்தடே தப்பு.
ம்.
அவர் வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை பிரச்சார பயணம் போனார்.
ம்.
அதுவே திமுகவுக்கு ஒரு பலத்தை தந்திருக்கு. நான் கேட்குறேன், அவர் என்ன சொன்னார்?
ம்.
சனி ஞாயிறு லீவு, அதனால எல்லாம் அவங்க வேலைக்கு பார்த்துட்டு ஓய்வில் வரணுன்றதுக்காக இந்த திட்டமிடல்.
ம்.
இதுவே தப்பு.
ம்.
இவர் வந்து சனி ஞாயிறு லீவுன்னு ஜனங்களை பார்க்குறாரு. அப்போது எல்லாத்தையும் ஒரே இடத்துல ஆர்கனைஸ் பண்ணுறாரு. இப்போ நீங்கள் இப்போ கரூரில் கூட்டம்னா கரூரில் இருக்கிற மக்கள் மட்டும் இருந்தால் அவங்க இதோட அவங்க வேலையை பார்க்க போகிறாங்க. ஒரு நாள் தான் அவங்க செலவழிக்க போகிறாங்க. அது கூட அது ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம்.
ம்.
இவர் ஏன் அடுத்த வாரம் போகிறதுக்கு அவங்க வர போகிறாங்களா?
ம்.
அப்போ இவர் ஒரு ஆர்கனைஸ்டா ஒரு கூட்டத்தை வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் கூட்டு போறாருன்னு தானே பொருள்.
ம்.
அவங்களுக்கு என்னைக்கு லீவோ அன்னைக்கு போறாரு. அப்போ எல்லாரும் ஒன்னா சேரணும்னா வாரம் வாரம் சனிக்கிழமை அவங்க வாங்கன்னு சொல்லி ஒரு கும்பலை வச்சுக்கிட்டு இவர் தமிழ்நாடு முழுக்க எனக்கு கூட்டம் இருக்குன்னு சொல்லி காட்டுறாருன்னா அப்போ அது அவருடைய நம்ம பலமா நினைச்சோம்னா அது அரசியல் தெரியல அப்படின்றது தான் பொருள்.
ம். ஓகே சார், வரும் வாரத்துல விஜய் அவர்கள் என்ன செய்வாரு அப்படிங்கிறத.
இல்லை, அவர் அதுல ஒன்றும் ஆச்சரியம் இல்லை.
ம்.
அவர் எப்போ அந்த களத்துல இருந்து ஒரு அசாதாரண சூழ்நிலை, அது என்ன வேணா இருக்கட்டும், அவர் உயிர் போற நிலைமையா இருந்தா கூட அவர் அவங்களோட செத்து மடிஞ்சிருக்கணும், அல்லது அவங்க களத்துல வந்து அவங்களோட இருந்திருக்கணும், அவங்களுக்கு ஆறுதலாக சொல்லியிருக்கணும். ஆனா அதை வந்து எதையுமே செய்யாம அந்த களத்தை இன்னொருத்தருக்கு கொடுத்துட்டு இதை எதிர்பார்த்து திட்டமிட்டு செஞ்சவங்க உடனே களத்துக்கு வராங்க. எங்கேயோ இருக்கிற மா சுப்பிரமணியம், ஆம்புலன்ஸ் அனுப்பின மா சுப்பிரமணியம், யார் இந்த சார் இந்த நாட்டில் எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க மா சுப்பிரமணியம் எப்படி ஸ்பாட்டுக்கு போனாரு? அத்தனை ஆம்புலன்ஸ் எப்படி அடுத்த நொடியில வந்தது?
அங்க பக்கத்துல எல்லாம் மயங்கி வந்துட்டு இருக்காங்க. அதனால தவெக சார்பிலே ஆம்புலன்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க.
அதான் அந்த கொடியை வேற கட்டி அமைச்சாங்க.
ம்.
எந்த ஆம்புலன்ஸ்ல தவெக கொடி கட்டி இதுக்கு முன்னே ஆம்புலன்ஸ் தமிழ்நாட்டில் நீங்க பாத்துறீங்களா? நீங்க ஒரு மூத்த பத்திரிகையாளர், எங்கேயாவது கட்சி கொடி காட்டின ஆம்புலன்ஸ் இருக்கா?
எல்லாம் திட்டமிட்டு அவங்க வந்து ஒரு குழி வெட்டினாங்க, அதில் இவர் மொத்தமாக போய் விழுந்துட்டார். அவங்களுடைய செந்தில் பாலாஜியினுடைய தந்திரம், செந்தில் பாலாஜி இதுக்கு ஒரு முடிவு கட்ட சொல்லி அவரை இது பண்ணி விட்டாங்க. நீங்கள் வந்து முதலமைச்சர் 69 பேர் கள்ளக்குறிச்சியில் செத்தாங்க, மரக்காணத்தில் செத்தாங்க, வேங்கை வயலில் மலத்தை குடிநீரில் மலம் கலந்தாங்க. அப்பெல்லாம் போகாத முதலமைச்சர் இதுக்கு சரி எப்படி ரெடியாக மேக்கப்லாம் பண்ணிக்கிட்டு காத்துக்கிட்டு இருந்தார். அந்த ஸ்பாட்டுக்கு போனார். எல்லாமே திட்டமிடல். இந்த திட்டத்தில் விஜய் பலி ஆயிட்டார். அவருக்குடைய அரசியல் பக்குவம் இல்லாததுனால இன்னைக்கு இந்த ஒரு பழிக்கு ஆளாயிருக்காரு. அதனால இவர் இனியாவது பக்குவமாக இருக்கணும். ஒரு இதே எடப்பாடி பழனிசாமியாக இருந்தால், இன்னும் சொல்லப்போனால் புரட்சி தலைவி அம்மாவாக இருந்தால், இதுக்கு யார் யார் காரணமாக இருந்தாங்களோ அவங்க அடுத்த நொடி அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. நான் கேட்குறேன், இங்கே சென்னையில் இதுவும் நடந்ததில்லை. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட சொல்லியிருக்காரு, 5 பேர் இறந்தாங்களா ஏர் ஷோ நடக்க சொல்ல. அப்போ முதலமைச்சர் போனாரா? இங்கே பக்கத்தில் சென்னையில் இருந்தது. அதுக்கு காரணம் முழுக்க முழுக்க இவங்க ஆட்சி, இவங்க நடத்தின அந்த ஏர் ஷோ. பாதுகாப்பு ஏற்பாடுல ஏற்பட்ட குறைபாட்டில் இவங்களை நம்பி வந்த மக்கள் 5 பேர் செத்தாங்க, மற்றவங்க 40 பேர் மருத்துவமனைக்கு போனாங்க. அந்த 40 பேர் என்னானாங்கன்னு அதுக்கு பிறகு தகவல் எல்லாம் அவங்க தனியார் மருத்துவமனைக்கு போனவங்கெல்லாம் இருக்கிறாங்களா இல்லையான்றது கூட தெரியாது. அதோட எல்லாரும் ஊடகங்களும் மறந்துட்டீங்க, நாங்களும் மறந்துட்டோம், ஏழை மக்களும் மறந்துட்டாங்க. அதனால் அப்பெல்லாம் பதவி பதவிக்கு ஓடாத மு.க. ஸ்டாலின் இதுக்கு எப்படி திட்டம் எல்லாம் வந்து செந்தில் பாலாஜியினுடைய கதை வசன இயக்கத்தில் நடந்த சம்பவம்.
இறுதியா ஒரே ஒரு கேள்வி சார். நம்ம சமூக வலைதளங்களை பார்க்கும்போது திமுக தான் கரெக்டா பிளான் பண்ணி பண்ணிட்டாங்க அப்படின்னு எல்லாருமே திமுகவை குற்றம் சாட்டிட்டு இருக்காங்க. ஆனா விஜய் வந்து இந்த இடத்துல ஒரு விக்டிம் மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது எல்லாருடைய ஆதரவும் விஜய் பக்கம் திரும்புது. இது வந்து அதிமுகவுக்கு ஏதாவது சிக்கலை ஏற்படுத்துமா சார்?
எங்களுக்கு எந்த சிக்கலும் இல்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அண்ணன் புரட்சி தமிழர் எடப்பாடியாரை தலைமை ஏற்றுக்கொண்டவர்கள் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டு மக்கள் 4.5 ஆண்டுகள் ஆட்சியினுடைய பலனை பயன்படுத்தியவர்கள், இன்றைக்கும் பயன்படுத்தி கொண்டிருப்பவர்கள். இந்த ஆட்சிக்கு, புரட்சி தலைவி அம்மா அவனுடைய ஆட்சிக்கு என்றைக்கும் துணையாக இருக்க விரும்புகின்ற மக்கள் இன்றைக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவாக இருக்கிறாங்க. அதனுடைய எதிரொலி தான் இன்னைக்கு 166 61 தொகுதியில் அண்ணன் எடப்பாடி அவருடைய பயணம் வெற்றிகரமாக முடிஞ்சது. திமுகவினுடைய சதி திட்டங்களை எல்லாம் ஆட்சியாளர்களுடைய அத்தனை அஸ்திரங்களையும் தவிடுபொடியாக்கிட்டு எனக்கு வெற்றி பயணமாக இன்னைக்கு மாற்றிக்கிட்டு இருக்காரு. அதனால எங்களை யாரும் தொட முடியாது.
விஜய்க்கு ரொம்ப ஆதரவு அதிகமாக போயிட்டே இருக்க மாதிரி இருக்கே.
விஜய்க்கு ஆதரவுன்னா இந்த மாதிரி ஆதரவு தான் இருக்கும். அதாவது திமுக, நான் இன்னும் சொல்கிறேன், அவருடைய எனக்கு தெரிஞ்ச அரசியலை சொல்கிறேன், அவருடைய வியூக வகுப்பாளரில் ஒருத்தர் திமுகவினுடைய நேரடி பிரதிநிதி இருக்கிறாரு. இன்றைக்கு விஜய் வந்து நினச்சிட்டு இருக்கலாம், நீங்கள் கடைசி நேரத்தில் தேர்தலில் வந்து அவர் ஒரு முயற்சியில் போக சொல்ல அதில் பாதி பேர் திமுகவுக்கு சேருவாங்க, இது எல்லாம் திமுகவுடைய நரி தந்திரம், இந்த தந்திரங்கள்லாம் நாங்கள் ஏற்கனவே பார்த்தவங்க, அதனால் எங்ககிட்ட அது நடக்காது. ஆனால் விஜய் வந்து ஒரு அரசியல் தலைவராக நிலை பெற முடியாது. அரசியல் தலைவர்னா சாதாரண 10 பேரில் ஒருத்தராக இருக்கலாமே தவிர அவர் நினைக்கிற மாதிரி முதலமைச்சர் ஆகிற அளவுக்கு இவருக்கும் தெளிவில்லை. அவர் கூட இருக்கிறவங்களுக்கு இவருக்கு சரியான வழிகாட்டுதல் காட்டலை. அதுக்கு அல்லது அதுக்கு காரணம் அவங்க திமுகவுக்கு பின்புலத்தில் இருக்காங்கன்னு இருக்கலாம், அல்லது அவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஏதோ ஒரு காரணத்தில் ஒரு சரியான வழிகாட்டுதல் இல்லாமல், சரியான அடுத்த நிலை கட்சியை கொண்டு போகிற நிர்வாகிகள் இல்லாமல் இவர் வந்து களத்துக்கு போனால் இதுதான் தொடரும். அதனால் இவருக்கும் ஒரு தன்னம்பிக்கையோ தைரியமோ இல்லை. அது இருந்திருந்தால் அங்கே அந்த சம்பவம் நடந்த உடனே அந்த ஸ்பாட்டில் நின்று எது வந்தாலும் நான் சந்திக்கிறேன், நான் எல்லாத்துக்கும் துணிஞ்சு தான் வந்திருக்கேன்னு சொல்லியிருந்தா இன்னைக்கு நிச்சயமாக அவருக்கு ஒரு பெரிய செல்வாக்கு, அவருடைய ஆளுமை தன்மை, தலைமை பண்பு உயர்ந்திருக்கும். ஆனால் அது எல்லாம் விட்டுட்டு ஓடி போயிட்டு அடுத்த நாள் காலையில் வந்து அனுதாப ட்விட்டரில் தெரிவிக்கிறாருன்னா இவரை நம்பி எப்படி மக்கள் அல்லது அந்த கட்சியை சார்ந்தவர்கள் இனி கூட்டங்களுக்கு வருவாங்க? அதனால் இவரை ரத்து பண்ணுறதுல ஒன்றும் ஆச்சரியம் இல்லை.
விஜய் பாலிடிக்ஸ் கொஞ்சம் கொஞ்சமா டீக்ரேட் ஆயிட்டு வருதுன்னு சொல்லுவாங்க.
டீக்ரேட் ஆகலைங்க, நான் தான் சொல்கிறேன். அவர் தன்னை அரசியல் தலைவராக காட்டிக்கல. அந்த கட்சியில் இருக்கிறவங்க இன்னும் ரசிகர் மன்றம் தான் நடத்திக்கிட்டு இருக்காங்க, அரசியல் கட்சி நடத்துகிறாங்க.
விரைவில் அவங்க அரசியல் கட்சியா மாறுவாங்க அப்படின்னு
அரசியல் கட்சியாக மாறுறது இல்லை, அவங்க ரசிகர் மன்றமாகவே இருந்தா கூட அவங்க இன்னொருவரை சார்ந்து தான் இயங்க முடியுமே தவிர நேரடியாக தலைமைக்கு வரக்கூடிய அளவுக்கு அரசியல்வாதியாக மாறல. அந்த அரசியல் தலைமைக்குரிய பண்போ இலக்கணமோ இன்னும் சொல்ல போனால் பயிற்சியோ அவங்களுக்கு இல்லை.
ரொம்ப நன்றி சார், உங்க நேரத்தை கொடுத்து கருத்துக்களை பகிர்ந்து.
வணக்கம்.